இங்கே கொஞ்சம் தெளிவாக தரும்.
ஒரு ஃபோன் உனக்கு ஃபோன் வரும்போது இன்னைக்கு உங்க அம்மா பேர் இருக்காங்க. ஃபோனு ஏன் காது வரைக்கும் களை எடுக்காம கிடக்கடா? சரி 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 சரி. என்ன பண்ண?
ஹாய்,
சரி
எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். இரவு வணக்கம்.
சரி
உங்கள் Thoothukudi Muthu.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் சாப்பிட்டீங்களா? நலமா? ரொம்ப நாள் கழிச்சு லைவில் வந்திருக்கேன். உங்கள் Thoothukudi Muthu.
ம். தெரியாது. அவங்க நாலு பேர் போவாங்க.
ஒரு ஆள் பார்த்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க. பின்னாடி பாருங்கள், மருதாணி செடி.
ம்.
இந்த செடி பக்கத்தில் உட்கார நல்லாயிருக்கும்.
சொன்னா
அழகாக இருக்கா மருதாணி செடி.
ஆ
எவ்வளோதான் வீட்டில் உட்காந்தாலும் ஒரு செடிக்கிட்ட வந்து உட்காரும்போது எவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும், மன அமைதியாக இருக்கும்.
தேவையில்லாத வேலை பார்க்குறாங்க. ம்.
என்ன
சரி.
நம்ம வீடியோலாம் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள். நல்லா பண்ணுறானா வீடியோலாம், அவங்க பிடிக்கிற மாதிரி பண்ணுறானா?
ம்.
ஏதாவது சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். கமெண்டில் ஏதாவது சொன்னீங்கன்னா எனக்கு தெரியும்.
சரி. ம். ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஆ சாப்பிட்டாச்சு.
ம். ம்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சரி. ம்.
இருட்டில் உட்காந்தனால கொஞ்சம் மங்கலாக இருக்கும்.
உங்களுக்கு என்ன இது இவளுக்கு அவ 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 வீட்டுக்குள்ள இருந்துட்டு உங்களை வெளில அனுப்பிச்சு.
பகலில் டைம் கிடைக்க மாட்டேங்குது லைவ் போடுறதுக்கு.
ஆ.
ஒரே ஒர்க் ஜாஸ்தியாக இருக்குது, அலைச்சலும் ஜாஸ்தி, ஒர்க்கும் ஜாஸ்தி.
ஆ.
வாங்க ஏதாவது கமெண்டில் கேளுங்க, பேசிக்கிட்டு இருப்போம்.
ம்.
அனைத்து மெசேஜ்களும்
ம்.
காட்டும்.
சரி. தெரியும். ம்.
ம். ம். ம்.
இந்த பார்த்தீங்களா ஓமவல்லி செடி பாருங்க.
ம். ம்.
பக்கத்தில் உட்காருக்கும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும், அழகாக இருக்கும்.
ம்.
செடி பக்கத்தில் உட்காந்துருந்தா
சரி, சரி, சரி. ம்.
கையில் பிடிச்சி பிடிச்சி கையெல்லாம் வலிக்க வைக்க.
ம்.
கமாண்ட் எதுவுமே வர மாட்டேங்க. என்ன ஒவ்வொருத்தவங்களும் வீடியோவில் லைவில் வந்தால் எவ்வளோ கமாண்ட் வருது.
அதாவது ஒருத்தருக்கு ந- நம்மளால முடிஞ்சா நல்லது பண்ணணும். இல்லன்னா செவனேன்னு ஒதுங்கிடணும்.
நம்ம என்ன பாவம் பண்ணோம், யாருக்கு என்ன தீங்கு செய்தோம், ஒரு கமாண்டு கூட வர மாட்டேங்குது.
அது கேப்பா இருந்துட்டு கேக்குற புத்தி இருக்க கூடாதுல்ல. நம்ம ஒரு வார்த்தை சொன்னா கேட்பான்னா ஒவ்வொரு தடவையும் அவனுக்கு அவ என்ன சின்ன பிள்ளையா?
கமெண்ட் எதுவும் ஆஃப் ஆகிருக்கா?
இப்ப உன உனக்கே ஒரு நல்லது கெட்டது பிரிச்சு பார்க்க தெரிய தெரிஞ்சு தெரிஞ்சுட்டுல உன் வயசுக்கு உனக்கே ஒரு நல்லது கெட்டது பிரிச்சு பார்க்க தெரிஞ்சுட்டு யோசிக்க தெரிஞ்சுட்டு எவ்வளவோ நீ முன்னாடி எப்படி இருந்து இப்ப நல்லா யோசி பார்த்து யோசிச்சு பண்ற எதுனா ஏன் இவளுக்கு இவ்வளவு வயசாயிருச்சுல்ல, பேரம்பேத்தி எடுத்துட்டால, ஆ?
நான் நல்லா தான் வச்சுருக்கேன். அனைத்து மெசேஜுகளையும் சுபாவமாக இருக்கக்கூடியவை உட்பட காட்டும். பெரும்பாலான மெசேஜ்கள் சுபாவமாக இருக்கக்கூடியவற்றை தவிர்த்து காட்டும். எல்லா அரட்டை செய்திகளையும் மறை. நல்லா தான் நம்ம நல்லா தான் வச்சுருக்கேன். இவ்வளோ மெசேஜ் பண்ண மாட்டேங்காங்களோ? அது சரி.
இவன் எப்படி எப்படியெல்லாம் இருந்தான், அவ எப்படி எப்படியெல்லாம் வளர்த்தான்னு இவளுக்கு தான் கண்கூடா தெரியும்ல எல்லாம்.
மூஞ்சலி அலையுது.
ஆ.
மூஞ்சலி எங்கே இருந்தால் வருவோம்மா? பெருச்சாலி அலையுது, இல்லைன்னா மூஞ்சலி அலையுது.
ஆமா.
ஆள் இருக்கும்போதே தைரியமாக அலையுதே. ஓடங்கிட்டு போ கூறு கெட்ட.
ம். ம்.
இது பாருங்க, காட்டுறேன்னா மூஞ்சில் அலையுது. இந்த அந்த ஓடு பாருங்க இருட்டில்
ம்.
எங்கே இருந்தால் மூஞ்சில் வந்துடுது ஐயா.
ம். இல்ல உங்க அப்பா அப்படி இருக்க மாட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் ஒன்றும் வரமாட்டேக்கு.
உங்க அப்பா வந்து அங்க போனாலும் வந்தாலும் என்னையும் ஒரு மருமகளா ஈக்குவலா தான் மதிப்பாரு.
சரி, ஏதாவது பார்த்து பேசிட்டு நேரத்தை நேரத்தை போகணும்னு வந்தேன்.
ஆனா இவரு ரொம்ப என் மகன் மகன் ஓவரா பண்ணிட்டு இருக்காரு.
இன்னும் யாரும் வந்த மாதிரி தெரில.
ஆ.
சாப்பிட்டு தூங்க வேண்டியதான், வேறு என்ன செய்ய என்ன? ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ம்.
நம்ம வந்து ஏன் வர மாட்டேங்குன்னே தெரிய மாட்டேக்க. கூட்டுக்கட்டில் அமுக்கணுமா? கூட்டம் கமெண்ட் போடணும். கூட்டத்தில் அமுக்கணும் என்ன ஆகும்? வாக்கெடுப்பு தொடங்கு, கேள்விகளை அமர்வை தொடங்கு, கேள்வி பதில் அமர்வை தொடங்குன்னு சொல்லி அது தொடங்கணுமோ?
ம். ம்.
கேள்வி கேளுங்கள், பதில் அளியுங்கள், பதில்கள் அரட்டை மெசேஜும் காட்டப்படும். என்ன
ம். ம்.
இதே தொட்டு என்னவோ பண்ணிட்டேன் போல இருக்க.
சரி.
பதில் கேளுங்க, கேள்வி கேளுங்கன்னு போட்டிருக்கு. நான் ஸ்கூலில் பாடமாக படிச்சுட்டு இருக்கேன்.
என்னதான் அமைக்கி தொலைஞ்சனே தெரியலையே.
சரி.
கேள்வி கேளுங்கன்னு தலைக்கு நேராக வந்து மறைச்சிட்டு கிடக்கு.
ம்.
என்னது செஞ்சு தொலைஞ்சிட்டேன்.
ம்.
சரி, எதுக்கு போட்டு நம்ம லைவே ஆஃப் பண்ணிட்டு ஆக்டிங் போட ஆரம்பிப்போம். கமெண்டு வர மாட்டேங்குது. நான் தான் எதுவும் பண்ணிட்டேனான்னு தெரிய மாட்டேங்குது.
ம்.
இது எப்படி போக வைக்கணும்னு தெரிய மாட்டேங்க.
ம்.
என்ன அழகாக போயிடுச்சா?
ம்.
அவ்வளோதானா? ப்ரெஸ் பண்ணி தொட்டிமே வந்தது, குப்பை தொட்டி
ம்.
உள்ள டொபுக்குன்னு விழுந்துட்டு.
ம்.
ஆமாம்.
அதானே. அது உண்ம. இது நீ சொன்னது உண்ம. அவ அவ பாசமா இருக்கா அப்படின்னா, அது நீ பாசம் காட்டுற, அதான் உனக்கு திருப்பி தர்றா.
என் ராகம் எல்லாம் இங்கே நீதானே, உன்னை எண்ணாத நாளேது பூமானே, அடி உன்னோடு நானும் வந்து சேராது, என் தேகம் மண்ணில் எங்கே சாயாது.
அவ்வளவுதான். ஐயோ! ஐயோ! இதெல்லாம் தாண்டி இன்னொன்னு என்னன்னா, கொ கொழுந்த பிள்ளை தான் முக்கியம் போல. நீ தான் ரிட்டயர்ட் ஆயிருவ கொஞ்ச நாள்ல.
கங்கைக்கு ஒரு கரை கட்டலாம், காவேரிக்கும் அணை கட்டலாம், காதலுக்கே வேலி கட்டலாமா.
ம். ம்.
கொஞ்சம் எருவு மாடு கத்துன மாதிரி தான் இருந்திருக்கும்.
ம்.
திட்டுறதா கூட இல்லை திட்டுங்களேன் கமெண்டில், அப்படியாவது ஒரு நாலஞ்சு கமெண்ட் வரும்.
ம்.
ஒரு கமெண்டும் வர மாட்டேங்க. எருவு மாடு மாதிரி பாட்டு பாடினாலும் வர மாட்டேங்குது. இதோட நல்லா பாடிட்டணும், எல்லாருக்கும் பிடிக்கிற மாரி அழகாக பாடிட்டேன் போல இருக்கு.
சரி. ம்.
சரி, ஆளும் குறையுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சோகமாக போகிறேன், ஒரு கமெண்ட்டும் வர மாட்டேங்குது.
சரி.
ஆ நல்லா தான் வச்சேன், கமெண்ட்லாம் ஆனில் தான் வச்சுருக்கேன், ஏன் வர மாட்டேக்குன்னு தெரியல.
சரி. அதான். சொல்றேன். ம். ம்.
தள்ளி கிள்ளி விட்டாலும் வர மாட்டுக்க. எதையும் தள்ளி கிள்ளி விடணுமா?
ம்.
சரி ரைட்டு, சரிதான்.
ரைட்டு.
எல்லாருக்கும் கமெண்ட் வர மாதிரி நம்மளும் நினச்சா தப்பு தானே.
அதான். சரி.
நமக்கு எதுக்கு வரப்போகிறது? அவங்க எதிர்பார்க்குறது நம்மகிட்ட இருக்காது.
ம். சொல்லு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் டொயிங் டொயிங் Thoothukudi Muthu.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டொயின்னு ஒரு அமுக்கு அமுக்கிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
ம் ம் நிறுத்தணுங்களா?
சரி.
சரி. ம் ம்.